Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா சொன்ன எல்லாத்தையும் நம்பி ஆதித்யா வந்து ஆதிக்கிட்ட வந்து செம கோவத்தில் வந்து கண்ணாப்பண்ணான்னு இனிமேல் எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட பொய் சொல்லி என்னை ஏமாற்ற பார்க்குறீங்க, இது இனிமேல் என்கிட்ட பேசாதீங்கன்னு கோச்சிட்டு இந்த பக்கம் வந்தோடனே இந்த பக்கம் பாட்டிக்கு வந்து மனசு கேட்கல. அவன் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால கரெக்டாக தமிழ் முன்னாடியே வந்து இங்கே பாரு, நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், அந்த எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னோன்னா, சரி பாட்டி உனக்காக சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் உன் அப்பா வந்து பழச எல்லாத்தையும் மறந்துட்டாருடா, அதனால தான் ஒன்றை தமிழ் அம்மாவை யாரையுமே வந்து ஞாபகம் இல்லை, அவருக்கு வந்து கூடி சீக்கிரமே வந்து ஞாபகம் வரும், அது வரைக்கும் நீ இந்த விஷயத்தை வந்து யார்கிட்டையும் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாவுக்கு மட்டும் நான் இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட சொன்னேன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்னை வந்து கண்ணாப்புண்ணான்னு திட்டுவாடா அப்படின்னு சொல்லி அலமேலு பாட்டி வந்து இந்த பக்கம் ஆதித்யா கிட்ட வந்து சத்தியம் வாங்குறாங்க. உடனே சரி நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இதை முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்க்கறதுக்காக ஆசையாக ஓடி வராங்கன்னே சொல்லிடலாம். என்னடா என் மேலே வந்து கோவமாக இருந்தேன், இனிமேல் நீ என்கிட்ட பேசவே மாட்டேன் முகம் கொடுத்து அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னப்ப, அப்பா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நான் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், சில சமயம் கோவப்படுவேன், சில சமயம் சாந்தமாகிடுவேன், இதெல்லாம் பெருசாக நீ கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. டேய் அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என் மேலே அவ்வளோ கோவத்தில் இருந்த நீ அடுத்த 5 நிமிஷத்தில் என்னை பார்த்து இப்படி வந்து சாந்தமாக பேசுறிய, என்ன காரணம், உன் கோவம் போனதுக்கான காரணத்தை சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து பாட்டிக்கு சொன்னதை சத்தியத்தோடு சேர்த்து அப்படியே ஒன்று விடாமல் ஒப்பிச்சிட்டாப்புலன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நம்ம குட்டி ஆதித்யா செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் சரி நீ கொஞ்ச நேரம் இங்கே விளாண்டுட்டு நான் போய் வந்து பாட்டியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி கிளம்பி கரெக்டாக பாட்டியை பார்க்குறதுக்காக வந்து கிளம்பி வராங்க. பாட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த ரூமில் வந்து தமிழும் இருக்காங்க. உடனே என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் வந்து நான் உங்ககிட்ட முக்கியமாக விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, நான் தான் ஆதித்யாவோட அப்பாவா, எதுக்காக வந்து இத்தனை நாளாக என்கிட்ட வந்து உண்மையை மறைச்சிங்க, ஆதித்யா வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான், சொல்லுங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, நான் தான் பாரதியோட புருஷனா அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து யார் சொல்லவா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிலாம் கொடுத்தானே, அடுத்த 5 நிமிஷம் கூட வந்து அது தாக்கு பிடிக்காம அப்படியே போய் ஒப்பிச்சிட்டானே, சத்தியம் பண்ணது உட்பட சேர்த்து சொல்லியிருக்கானே, இவனை நான் என்ன செய்யறது இந்த பேரனை அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்கப்ப தமிழும் வந்து என்ன அப்பாவுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்கிறப்ப நல்ல வேளை ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா எதுக்குப்பா நன்றிங்கிற? அப்போ ஆமாம் அவனை எப்படி சமாளிக்கிறது சமாதானப்படுத்துறதுன்னே தெரியாமல் நான் தடுமாறிக்கிட்டு இருந்தேன். அந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒரு நல்ல கதையை ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டீங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கேட்டோன்னே, நான் கூட அவன் பையன் மூலமாக தான் இவனுக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து தெரியணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்குன்னு நினச்சா இவன் என்னடானா நம்ம சொன்னதெல்லாம் கட்டுக்கதை பொய் அப்படின்னு நம்பிட்டானே ஆதி, இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, இன்னும் வந்து காலம் வந்து கணிஞ்சு வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல இருக்கட்டும், உங்கள் ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவன் ரொம்ப அழுதுகிட்டு இருந்தான்ப்பா, அவனை எப்படி யாவது சமாதானப்படுத்தி உங்ககிட்டையும் பேச வைக்கணும், அப்போ தானே அவனுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம் இன்னும் 2 மாதத்துக்கு அவனை வந்து நல்லா வந்து தாங்கு தாங்குன்னு தாங்கணும், அப்போ தான் அவன் மனசு வந்து தெம்பாக இருக்கும், அடுத்தது அவன் நல்லபடியாக வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி தமிழ் என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா, இல்லை நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, நல்லா படித்து நல்லபடியாக பெரிய ஆளாக வரணும் அப்படின்னா, சரிப்பா அப்படின்னு சொல்லினோன்னே, சாரி அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னை எப்பவும் போல் அப்பானே கூப்பிடலாம், நீ வந்து தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த எங்கே இருக்கான் உன் தம்பி, அவனை முதல்ல கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப ஆதித்யா வந்து ஜாலியாக பந்தை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. டேய் நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன், நீ மாட்டுக்கு என்ன சொன்ன இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருக்க, நீ தானே பாட்டி சொன்ன அவருக்கு எதுவுமே இப்போ வந்து சரியாக இல்லை மறந்துட்டாருன்னு, அதான் நான் போய் சீக்கிரமாக ஞாபகப்படுத்தணும்ல, நம்ம சொன்னதை எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னால் அப்பா வந்து நம்ம கூட வந்து அம்மா கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்னு அதுக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உன்னை வச்சுக்கிட்டு நான் எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியாது, தயவு செஞ்சு இதை உன் அம்மா கிட்டேயாவது சொல்லாமல் இருடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் ஆதிக்கு வந்து அப்படியே அது தோணிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் ஆதித்யா வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு இது வரக்கூடிய கனவுல வந்து 2 பசங்க வராங்க, அதே மாதிரியே இந்த பக்கம் வந்து இந்த கதையும் வந்து ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் மனசு தூங்கிட்டு இருக்கப்போ வந்து லேஸ் போக்கில் வந்து அப்படியே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. உடனே டக்குன்னு எந்திரிச்சிட்டு இந்த பக்கம் கண்ணாடி முன்னாடி போய் பார்த்து ஆதித்யா வந்து நினச்சி ஆதி வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க சொன்னதை நினச்சி. அந்த சமயத்தில் தான் இங்கே வீட்டுக்கு வந்து கரெக்டாக ரூமுக்கு பாரதி வராங்க. பாரதி வந்தோடனே என்ன இன்றைக்கி வழக்கத்து மாற வந்து ஆதி வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காப்புல அப்படின்னு கேட்டோன்னே, என்னடா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க பையன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே இந்த பக்கம் அது ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு அப்பா தான் வந்து தெரிஞ்சு போயிடுச்சுல யாருன்னு, அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னா, ஆஹா சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு இப்போ வந்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பித்து அவ பாரதிக்கிட்டையும் மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து தமிழ் வந்து இந்த பக்கம் சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை யாரோ வந்து இவன்கிட்ட வந்து தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பி விட்டுருக்காங்க, அதனால் வந்து இவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, அப்புறமா தான் வந்து நாங்களாக வந்து ஒரு கதை சொல்லி அவனை வந்து சமாதானப்படுத்தியிருக்கோம், தயவு செஞ்சு இப்போ தான் அவனுக்கு சமாதானப்படுத்திருக்கேன், கிளப்பி விட்றாத அப்படிங்கிறாங்க பாரதி கிட்ட.